ஊரில் ஒரு நாய் ஏதோ தெரு நாய்க்கள் சேர்ந்து கடித்தது. அதற்கான மருத்துவ உதவிகள் நாயினுடைய நண்பர்களாகிய எங்களுடைய கோபிநாதன் ஐயா அவர்கள், எம்பிபிஎஸ் இல்லை, இது மருத்துவ என்ன மிருக டாக்டருக்கு என்ன பேர்?
எம்பிபிஎஸ். Veterinary doctor Gopi.
ஓ, வெட்டினரி டாக்டர் இல்லை, வெட்டினரி டாக்டராக படிக்க ஆசைப்பட்டவர். ஆனால் அவருக்கு அந்த பணியை ஆண்டவன் கொடுக்காமல் இப்போ வேற பணி கொடுத்துருக்காரு. இருந்தாலும் நாய் மேல் சிநேகமாய் மருந்தை போட்டு கொண்டிருக்கிறார்.
அசிஸ்டன்ட்.
நாம் அதை உலக மக்களுக்கு காட்டுவோம்.
ஓ, உனக்கு அந்த நினப்பு எனக்கு அசிஸ்டன்ட்
இதே இதே மாதிரி வாய் வாயில்லாத ஜீவன்களை நம்ம ஒரே அடியை கொலை பண்ணாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி சித்திரவதை செய்யக்கூடாது. இது யாரோ கல்லால் அடித்ததாகவும் தெரியவில்லை, நாய்கள் கடித்ததாகவும் தெரியவில்லை. இது பெரிய ஒரு பாவம். நம்ம கோபிநாதன் ஐயாவுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுப்பார் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த வாய்விடா ஜீவனுக்கு மருத்துவ உதவி செய்து வருகிறார்.
அந்த
அவருடைய கைகளை மட்டும்தான் காட்ட முடியும். நாய் குணமான பிறகு நாம் அவருடைய முகத்தையும் காட்டுவோம்.
காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவேன்.
ஆகையால் ஆண்டவன் இந்த நாயை உடனே சுகமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இத்துடன் செய்தியை முடித்துக் கொள்கிறோம்.